Hello friends, welcome to my channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நாமளாக வைக்கிற செடியை விட தானாக வந்து எந்த ஒரு செடி வந்தாலும் நிறைய காய் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து தானாக வந்த செடி தான். எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்கு பாருங்க. இருக்கிறதே செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன செடியாக தான் இருக்குது. இவ்வளோ தான் செடி. ஆனால் செடி முழுக்க காய் பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. நானே இது எதிர்பார்க்கவே இல்லைங்க. பாருங்கள், செம்மையாக காய் வச்சுருக்கு. சின்னதாக இந்த செடியோட சைஸ் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெறும் காயாக இருக்குது. இப்படிலாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து செடி வளர்க்கும் போது நம்ம செடி நான் வாங்கிட்டு வந்து கூட வச்சு பார்த்துட்டேன். அப்போல்லாம் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் செடி காய் வைக்கல. இது வெறும் காயாக தாங்க இருக்குது, இலையே கம்மி தான். நான் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ தான் இந்த செடி தெரிஞ்சிச்சு. சரி, இது என்ன அந்த இலை மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா இந்த அளவுக்கு காய் வச்சுருக்குங்க. இது வந்து பாருங்கள், நம்ம வந்து இந்த கனகாமரத்தை வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த செடி வந்து நான் பக்கத்தில் ஒருத்தங்க கிட்ட வாங்கிட்டு வந்து வச்சேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் பூவு, கனகாமரப்பூ. இந்த கருவேப்பிலை செடி நான் வளர்க்குறதுக்குள்ளே எனக்கு பெரிய சவாலாகவே இருந்துச்சுங்க. கருவேப்பிலை தானே இது எப்படி அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இல்லைங்க, நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஐட்டம் செடி வச்சு பார்த்துட்டேன். நான் அந்த கருவேப்பிலை மட்டும் என்னால் வளர்க்கவே முடியல. செடி வந்து தலையவே தலையாது, செத்து செத்து போயிடும். ஆனால் இந்த செடி நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர் எடுத்து வளர்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. இது மாதிரி அவசரத்துக்கு நம்ம தோட்டத்தில் நல்லா நாட்டு கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்குங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து 2 இனிக்கிட்டு போய் நம்ம வந்து சமைக்கும் போது அதில் ஒரு சந்தோஷம். இந்த செடியுமே எனக்கு ரொம்ப சவாலாக இருந்தது தான். இந்த அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வளர்த்து வச்சுருக்கப்போ இந்த கருவேப்பிலை பறிக்க வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் செடி பார்த்தேன். இந்த மிளகாய் செடி பார்க்கும்போது அப்பப்பா எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, இதில் எந்த அளவுக்கு காய் வச்சுருக்கு பாருங்கள். பூ பாருங்கள், இந்த இடத்துல பார்க்கும்போது தெரியும், கொச்ச கொச்ச கொச்சன்னு பூ பாருங்கள். நிறைய அப்படியே பூவும் நிறைய இருக்குது பாருங்கள். இது எல்லாமே காயாக இறங்கிருங்க. அப்படியே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வைக்கிது. இந்த செடியோட சைஸே இவ்வளோ தான், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செடியோட சைஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஹாப்பி கார்டனிங் எல்லாருக்கும், ஹாப்பி தீபாவளி.